Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன் ஆழ் மனதில் நீ எதை யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? நீ நினைக்கும் விஷயங்கள் நிறைவேறுமோ இல்லையோ என்றுதானே? நீ வீணாக யோசித்து உன்னை நீயே குழப்புவதுமல்லாமல் அந்த யோசனையை என்னிடம் வேண்டுதலாகவும் வைக்கின்றாய். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலை வைக்கவும் தேவையில்லை. உன்னை காப்பது எனது கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசையும் நான் அறிவேன். உன் தேவைகளையும் நான் அறிவேன். எல்லாவற்றையும் அறிந்துவிட்டு உனக்கு எது நன்மை அளிக்குமோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? நீ எது செய்தாலும் சரி, எது யோசித்தாலும் சரி, எல்லாம் எனக்கு தெரிந்துவிடும். என் பிள்ளையே, நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிமயமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை என் பிள்ளையே. நீ நினைப்பது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் என் பிள்ளையே, வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? ஒரு பகல் இருந்தால் அதற்காக இருளும் இருக்கும். அது போலத்தான் இன்பம் இருந்தால் அதற்கான துன்பம் என்ற பாகங்களும் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதைதான் உனக்கு நான் அறிவுரையாக கூற விரும்புகின்றேன். என் குழந்தையே, உன் எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நீ உன் புத்தியிலும் மனதிலும் அதை பகிர்ந்து அந்த எண்ணத்துடனே நீ இருக்க வேண்டும். அது நிச்சயம் உனக்கு வேண்டியவற்றை நடத்தி தரும். உன் நிகழ்கால வாழ்க்கை என்பது மிகவும் முக்கியம். அதை பொறுத்தே உன் எதிர்கால வாழ்க்கை அமைப்பு இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ என் அருளும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நீ எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். Om Sai Ram.